நீ திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடுற புளிய பார்த்து என்ன தெரியும் இதை விடுவோம் இது எந்த வழியில நியாயம்னு சொல்லு எந்த வழியில நியாயம் உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல் நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும் பாருங்க நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிடுச்சு ஒரு அற்ப அரசு ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி குழைமத்தை தடை செய்ய முடியல நாட்டை குப்பை மேடாகிற ஒரு தடை செய்ய முடியும் முதலாளி பாதிக்கப்பட்டுவான் முதலாளி வருவாய் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது அரசு அதை செவி சாய்க்கணும் பணி நிரந்தரம் கேக்குறாங்க இருபத்தி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அதையே கொடுத்துருங்க ஒண்ணு இல்லை எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கிறாங்க எத்தனை பேர் வெளியில நிக்கிறான் பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் தேர்வு தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான் அவன் வெளியே அதுக்கு காசு இல்லை எல்லாமே ஒப்பந்த கூலியாக தான் எடுக்குறீங்க ஏன் நிரந்தர பணியாளரை ஆக்க முடியல அவங்களால நிரந்தர பணியாளராக்குனா ஓய்வு வரும்போது அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் அதுக்கு காசு இப்போ இதுக்கெல்லாம் எப்படி காசு வருது மற்றதுக்கெல்லாம் எப்படி காசு வருது இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடு டிஃபன் கரியர் கொடுக்கறது வாட்ச் கொடுக்கறது செல்ஃபோன் கொடுக்கறது ஆயிரம் ஆயிரம் பணம் உரை கிலோ போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சு தனியாக எங்கிருந்து வந்தது இவ்வளவு அக்கறையாகவும் சிக்கனமாகவும் நிர்வாகம் செய்யலாம் பத்து லட்சம் கோடி கடனை கொண்டு போனீங்க முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பள்ளிகள் தியாகராஜன் சொல்றாரு துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு இலவச பஸ் கேட்டமா நாங்கமா அந்த கடனை காரணம் காட்டி முதலாளி தனியார் முதலாளி உனக்கு இழப்புல லாபத்துல முதலாளி அரசுக்கு இழப்பில போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங் அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்டு அதானிட்டு கொடுத்தாச்சு பல இடங்கள்ல மீட்டர் இந்த ரீடிங் மீட்டர் மேல அதானின்னு எழுதி அவன் மின் உற்பத்தி செய்யறான் சூரிய ஒளியில மின் பூங்கா காற்றாலை திருப்பி அவனே ரெண்டு மில்லாம் அவன் தானே போடுறான் அப்போ அவனே மின்சாரத்தை விற்பான் ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய்னாலும் நீ வாங்கி தான் ஆகணும் ஏன்னா இருக்கில் இருக்க முடியாதுல்ல மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறிவிட்ட போது அது தனியாற்ற கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறதான வேலை இந்த அரசு எவ்வளோ பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பையாள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பமாரி ரோட்ல கொட்டி வச்சிருக்க சான்று பார்த்து ஒரு கவனம் இல்லது ஒரு கவனம் விமர்சனமா உண்மையா நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க ஒரு விமர்சனம் இருக்கு ஒரு உண்மைன்னு சொல்லுங்க பெரும் உண்மை அது குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து புது உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல கொடுப்போம்ல ஜனவரியில இருந்து விளம்பரம் செஞ்சாங்க இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி அரசு இதையெல்லாம் இங்க நடந்து போகும்போது இந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்ல அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிட்டு எவ்வளவு கோடி செலவு பண்ணிட்டு நான் முதல்வன் திட்டம் அது என்ன முதல்வன் நான் முதல்வன் என்னது அதுல என்ன உச்சரிக்கும்போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வர் திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய் இது தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் செய்யும் மக்கள் அரசியல் செய்யாது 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 வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும் காதிலேயே தேன்களை ஊத்தும் தேனை

இது நான் என்ன சொல்றது அவர்தான் சொல்றான் என்ன நடக்க மாட்டேங்குது நான் என்ன இது எங்களுடன் முதல்வர் இல்லையே நாங்க போராடிட்டு இருக்கோம் நேத்து போராரணும் அதுக்கு முன்னாடி போராரணும் எங்களுடன் முதல்வர் இல்ல எங்களுட ஒரு முதல்வர் இந்த பத்து நாளா போராடிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர் யார் முதலமைச்சர் அந்த கட்டடத்துக்குள்ள தான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்காந்து பேச்சு என்ன பிரச்சனை வாங்கணும் இருபத்தி ஒன்னு தேர்தலில் வென்று முதல்வராக முன்னாடி எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது நீங்க கொடுத்த அறிக்கை நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க எல்லாத்திலுமே புதுசா இல்லை பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது சம வேலை சம ஊதியம் கேட்டது எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு ஒண்ணும் கேக்கலையே அது சரிதான் அது சரிதானே அவர் தான் வலுவான தான் சொல்றாரு அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல அது அந்த நிலைமை நாடங்களும் பரவதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புட முடியும் ஏன்னா கஷ்டம் எங்களுக்கெல்லாம் இப்போ இப்ப இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுவது சார்ந்தது ஒன்றும் பண்ண முடியாது எடுத்து தான் தகர்க்கணும் அதிகாரத்திற்கு அவங்க கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பத்தி கவலைப்படும் திராவிடர் அரசு கவலைப்படாது ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது அவங்களுக்கு மொழி அழிவதோ நிலம் வளம் கலவு போவதோ மலை வெட்டப்படுவதோ மணல் அள்ளி விற்கப்படுவதோ நீர் உறிஞ்சப்படுவதோ நீத்தே நீத்தே நின்று நச்சு திட்டங்களால நிலம் நஞ்சாவதோ காற்று விஷமாவதோ படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாம வெளியே நிக்கிறா ஒரு கேள்வி படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் படிச்சு படிச்சு நின்று மூணு ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யார் கொடுப்பா படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வேணாம் வேலை கொடுப்பீங்களா குடுப்பிடலாம் கொடுத்திருந்தா மூவாயிரத்தி ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் பெரிய வேலை தேர்வு எழுதலாம் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்ப வாக்கை குறிவச்சே தான் நகருங்க மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை அத பத்தி கவலையும் இல்லை திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்ச நகரிங்க நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்க கவலைப்பட்டிருந்தா பட்டுந்தான் இவள பிரச்சனைகள் பெரிய நிக்காது இல்ல கடைசியா குப்பை அல்ற மக்கள் வீதியில வந்து போராடுற அளவு கொண்டு வந்துட்டீங்க சிரிக்குது உலகம் உலக சிரிக்கு சிங்கப்பூர் இப்படிதான் அது இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம் கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை முடியல கைது பண்ணிட்டு போறான் தேனவன் மீனவன பதினாலு பேர் இருபது பேர் அதை தடுக்க முடியல கடுதல் எழுதி கியூபாவே காக்க போறேன் நீங்க காப்பாற்ற போற கியூபா அப்படித்தான் வச்சிருக்கா வள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா கல்லைய மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா போக்குவரத்து தனியார் தான் நடத்துறானா எல்லாவற்றையும் தன்னகை தேவைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியுது அவனால் அவனால முடியும் அவங்களால முடியாதா ஒரே ஒரு வளம் வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படிதான் நிக்குதா குப்பை வீதியில் வந்து யார் வந்து போறான் சென்னையில பாதி கூட இருக்காது உலகத்தின் எல்லா நாட்டிலும் கடலை தவிர எதுவும் எப்படி கொடுக்கற அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு நோக்கம் இருந்துச்சு அவன் மக்கள் மீது மண் மீது நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு என்ன இருக்கு வேற என்ன தொடர்ச்சியா போராடுற மக்கள் எல்லா மக்கள் கிட்டயும் நீங்க போய் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அரசை எதிர்த்து ஆனா அந்த அரசு முதல்வர்கிட்டயே நீங்க பணம் வாங்கிட்டு ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க அவங்களுக்கு என்ன சொல்ல என்ன சொல்ல வேணும் பணம் கொடுத்து கொடுத்துதான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்றாப்ல ஒரு பாய்க்கார கூட்டம் பிச்சைக்கார கூட்டம் வாடகை வாய வாடகை கூட்டம் போயிட்டே தெரியும் அதை போய் பொருள்படுத்திக்கிட்டு முடியுமா என்ன ஆர்எஸ்எஸ் ஏத்திங்கன்னா திமுக காசு வாங்குது திமுக ஏற்றிங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியிட்ட காசு வாங்குறது வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கும் நினைக்கும் நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து என்ன தெரியும் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும் அது வாடகையா பேசிட்டு வாங்கி வேற ஏதாவது